குன்னூர் சிம்ஸ் பூங்காவில் கோடை சீசனுக்கு ஐம்பது ரகங்களில் நாலரை லட்சம் மலர் நாற்றுக்கள் நடவு செய்யும் பணிகள் துவங்கப்பட்டுள்ளன. குன்னூர் சிம்ஸ் பூங்காவில் பல்வேறு ரக மலர் செடிகள் நடவு செய்யும் பணிகளை தோட்டக்கலை இணை இயக்குனர் ஷிப்லா மேரி பங்கேற்று மலர் செடிகளை நடவு பணிகளை துவக்கி வைத்தார். சால்வியா, ஆண்ட்ரியம், பால்சம் போன்ற ஐம்பதிற்கும் மேற்பட்ட மலர் செடிகள் பூங்கா முழுவதும் நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் மலர் நாற்றுக்கள் நடவு செய்யும் பணி துவங்கியது.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் கோடை பருவத்தை முன்னிட்டு சிம் பூங்காவில் வந்து இன்னைக்கு வந்து மலர் நாற்றுகள் நடவு செய்யும் பணி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக வந்து சேல்வியா சால்வியா மற்றும் டேலியா இதை வந்து நடவு செஞ்சுருக்கோம். அதே போல் ஜப்பான், அமெரிக்கா, நெதர்லாண்ட்ஸு, பிரான்ஸ் போன்ற நாடுகள்ல இருந்து இருபத்தைந்து வகையான மலர் செடிகள் நூற்றி இருபத்தைந்து ரகங்கள் வந்து இந்த வருஷம் வந்து நாங்கள் காட்சிப்படுத்த உள்ளோம், நடவு செய்ய உள்ளோம். இதில் வந்து ஸ்பெஷலாக வந்து கிளியாந்தஸ், கால்சியோலேரியா, கொடேசியா, கிளாக்சீனியா, அஸ்டிஃபல் மற்றும் எப்பயுமே நடுற உயர்ந்த ரக marigold, Inca marigold, French marigold, அதே போல் delphinium, petunia, phlox, pansy, gomphrena, statice, lisianthus, zinnia, sweet william, celosia, primula, cleome, aster, lupin, candytuft இந்த மாதிரி ரகங்கள் வந்து நாங்கள் நடவு செய்திருக்கோம். இதை வந்து வர்ற கோடை பருவத்தில் வந்து சுற்றுலா பயணிகள் வந்து அதிகளவில் வந்து இதை கண்டுகளிப்பாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து பூங்கா நிர்வாகம் வந்து இதை நாங்கள் தயார் பண்ணிட்டு வரோம். அதாவது இந்த நாலரை லட்சம் மலர் செடிகள் நடவு செய்ய உள்ளோம். போன வருஷம் வந்து நாலேகால் லட்சம் விசிட்டர்ஸ் வந்தாங்க. இந்த வருஷம் அதை விட அதிகமாக வருவாங்க.